பாலின சமத்துவம், பெண்களின் உரிமை மற்றும் பெண் குழந்தைகள் கண்ணியத்துடன் வாழ்வதற்கான சுதந்திரம் பற்றிய விழிப்புணர்வை உறுதி செய்வதற்காக வன்புணர்வு சட்டங்களை பள்ளி பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும் என்ற மனு மீது மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. Kolkata வில் உள்ள rg kar மருத்துவக் கல்லூரியில் சமீபத்தில் ஜூனியர் டாக்டரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்தது தொடர்பாக மூத்த வழக்கறிஞர் ஆபத் ஹர்ஷத் போண்டா தாக்கல் செய்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி தனஞ்சய ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இந்த நோட்டீஸை அனுப்பியுள்ளது. கற்பழிப்பை கொலைக்கு சமமாக கருதுவதும் குறைந்தபட்ச ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனையுடன் தண்டனை வழங்குவதும் மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திர மாநிலங்களின் முயற்சியாகும். அத்தகைய தண்டனை சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகுமா என்பதற்கு முந்தைய முன்மாதிரிகள் இல்லை. நாட்டில் மீண்டும் மீண்டும் நடக்கும் கற்பழிப்புகள் நல்லாட்சி மற்றும் சட்டத்தை திறம்பட செயல்படுத்துவது குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளன.
மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய N R I தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.